திருச்சிற்றம்பலம். அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அரை இரண்டு மறிவுட உரு அருவம் ஒன்றாகி முத்திரமும் வழுத்த ஒண்ணா பெருவழிக்கு அப்பாலாய் உள்ள பொருள் ஈதனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடி போது உளத்துள் வைப்பாம். திருச்சிற்றம்பலம். திருப்புகழினுடைய பெருமை சொல்ல சொல்ல வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு திருப்புகழ் நாம் பார்த்தோம்னா ஒரு திருப்புகழ் 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அதனுடைய பொருள் இருப்பது போல இருக்கும். ஒரே ஒரு திருப்புகழ் மட்டும் சைவ சித்தாந்தம் மிகச்சிறப்பாக திருப்புகழில் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் நான் இங்கே இருக்கிற அன்பர்களுக்கு தெரிவிப்பது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அருணகிரிநாதர் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ண விரும்பினது எப்படி murugan வேறு இல்லை சிவன் வேறு இல்லை அப்படிங்கிறது இன்சிஸ்ட் பண்ணணுமோ அதே போல் முருகனுக்குன்னு தனி நெறி கிடையாது. சைவ சித்தாந்த நெறிதான் muruga நெறி. அதனால சைவ சித்தாந்த நெறியைத்தான் சொல்லுவார். எனவே முருகனுக்கு தனியா ஒரு நெறி ரூட்டு போடக்கூடாது. அவர் சிவன், சிவநெறி, முருகநெறி. அந்த murugan என்பது சிவநெறியிலே நிற்கிறவர். சைவ சித்தாந்த கருத்துக்கள் அத்தனையும் திருப்புகழ்ல அற்புதமா வரும். சைவ சித்தாந்த கருத்துக்கள் அத்தனையும் அற்புதமா வரும். ஒரு பாட்டில் பாருங்க, அவர் சொல்லுகிற மந்திரம் என்ன மந்திரம் சொல்றான்னு பாருங்களேன். காலையில் கூட இந்த பாட்டை சொன்னேன். அவாமறு வினா வசதி காணும் மடவாரனும் அவார்கணலில் வாழ்வென்று உணராதே அரானுகர வாதையுரு தேரகதி நாடு மறு வாகி உள மால் கொண்டு அதனாலே சிவாய என ஒரு காலும் நினையாத திமிராகரனை வாவென்று அருள்வாயே திரோதமலம் ஆறுமடி யார்கள் அரு மாதவர்கள் தியானம் ஒரு பாதம் தருவாயே உவாவினிய காணுவின் நிலாவும் மயில்வாகனம் உலாசமுடனேறும் கடலோனே உலா உதயமான சதகோடி உருவான ஒளிவாகு மயில் வேலங்கையிலோனே துவாதச புயாச்சல சடானன்ன வராசிவர் துதாயினர்மான அன்புடையோனே சுராதிபதி மாலையனோடு மாலோடு சலாமிடும் சுவாமிமலை வாழும் பெருமாளே. murugan மயில் மேல வருகிறானா எல்லாரும் சலாம் போடுறாங்களா, மார்ச் ஃபாஸ்ட் எல்லாரும் செய்யறாங்கன்னார். அதுல சொல்லுகிற மந்திரத்தை சொல்லுகிறார், சிவாய என ஒரு காலும் நினையாத திவிராகரன். நான் சிவாயன்னு சொல்லாத படுபாவிங்கிறார் சொல்லுகிறார். சிவாய நம என்கிற மந்திரத்தை சொல்லுவோம். அப்ப இது என்ன நெறி? சிவநெறி. சிவநெறி. ஒரே ஒரு திருப்புகழ் அதை சொல்லிட்டு நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஒரு கோயிலுக்கு போகிறார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் கோயிலுக்கு போகிறார். அங்கே முருகனுக்கு அலங்காரம் பண்ணி murugan மயில் மேலே உட்காந்துருக்கார், ஏகாந்தமாக உட்காந்துருக்கார். இவர் போகிறார், முருகனை பார்க்கிறார், murugan இவரை பார்க்குறான். நம்ம கோயிலுக்கு போனோம்னா நம்ம வெறும் அந்த சிற்பத்தை மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் அருளாளர்கள்லாம் அங்கே அந்த தெய்வத்தையே பார்ப்பாங்க. இவர் போனார், அப்படி முருகனை பார்க்குறார், murugan இவரை பார்க்குறார், அவர் முருகனை பார்க்குறார், பார்த்துக்கிட்டே நிற்கிறார். முருகனே கேட்டார், என்ன அருணகிரி பார்த்துக்கிட்டே இருக்கிற, திருப்புகழ் பாடலையா அப்படின்னு. muruga, muruga திருப்புகழ் பாடணும்னு ஆசை தான். ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை muruga, அது உன்கிட்ட கேட்கலாமா வேணாமா? என்ன அருணகிரி இப்படி சொல்கிற, உனக்கு ஆசையா? ஆமாம் muruga, ரொம்ப நாளாக ஒரு ஆசை, அதை உங்ககிட்ட கேட்கணும்னு நான் நினச்சிக்கிட்டேன். என்ன ஆசை கேளு. இல்லை நான் அதை சொன்னால் நீ தப்பாக நினைப்பியோ அப்படின்னு. அதெல்லாம் நான் எப்படி தப்பாக நினைப்பேன்? அருணகிரி நீ வேறு நான் வேறையா, நீ வேற நாதி இருக்க நான் வேற நாதி இருக்க, நேராக வாழ்வதற்கு அருள் கூற. என்ன நீயே சொல்லியிருக்கிற, நீ வேற நான் வேற இல்லை, கேளு. இல்லை muruga, கேட்கறதுக்கு தான் யோசனையாக இருக்குது. நீ தப்பாக நினச்சிட்டேன்னா என்ன? நான் தப்பாக நினைக்க மாட்டேன், கேளு என்ன ஒன்று. இல்லை muruga, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அதைத்தான் சொன்னியப்பா, என்ன ஆசை? ரொம்ப நாளாக ஒரு ஆசை muruga. என்ன ஓட்டர் ரெக்கார்ட் மாதிரி அங்கேயே சுற்றுற திரும்ப திரும்ப, என்ன ஆசை சொல்லு. இல்லை நீ தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறது? நான் தப்பாக நினைக்க மாட்டேன், சொல்லு, நீ என்ன ஆசைன்னு சொல்லி நிறைவேற்றிடணும். உனக்கு ஒரு ஆசை இருந்து அதை நிறைவேற்றலைன்னா சரியா இருக்குமா? கேளு என்ன ஆசை. muruga, muruga வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை muruga. அருணகிரி என்ன அது, தைரியமாக கேளு, நானே சொல்லிட்டேன். சரி muruga கேட்டுறேன் muruga, நீ தப்பாக நினைக்க மாட்டியே? நான் தப்பாக நினைக்க மாட்டேன். இல்லை muruga, எனக்கு என்ன ஆசைன்னா, நீ இந்த மயில் மேலே உட்காந்துருக்க, அந்த மயில் மேலே நான் ஒரு தடவை ஏறி உட்காரணும்னு ஆசை muruga. ஓஹோஹோ, மயில் மேலே ஏறணும்னு ஆசையா? அதுக்கா இவ்வளோ பீடிகை? வா, நான் ஏகாந்தமாக இருக்கிறேன், மயில் மேலே ஏறலாம் வா அப்படின்னு கூப்பிட்றேன். சரின்னு சொல்லிட்டு முருகர் கூப்பிட்றாருன்ட்டு இவர் கிட்டக்க போனால் அங்கே ஒன்று மிரட்டுது. சில பேர் சொல்லுவாங்க, சார் நாளைக்கு வீட்டுக்கு வந்துருங்க சார் அப்படிம்பாங்க. வீட்டுக்கு வந்துடுவா சார் வாங்க அப்படிம்பாங்க. அடுத்த நாள் வீட்டுக்கு போனால் இவர் கேட்ட தொட்டவுடனே ஒன்று குறைக்கும்.
சவுண்டு கொடுக்கும்.
வெளியில் நாய்கள் ஜாக்கிறதுன்னு எழுதிருக்கு. ஒரு நாய் தான் இருக்கும். ஏன்னா அது டியூட்டியில் இல்லாதப்ப ஆன் டியூட்டி எடுத்துக்கிறதுக்கு இன்னும் ஆள் இருக்கும்.
ஒரு ஆள் இருக்காரு.
அதனால அந்த நாய் ஒரு கேட்டில் கையை வச்சாரு, அது லொல் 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 குறைக்க ஆரம்பிச்சுது. இவர் பயந்து போய் கேட்டில் நின்ட்டார். அவரு உள்ளே இருந்து வெளில வந்தார். ஏன்னா குறைக்குது? அடல நீங்களா வாங்க சார் அப்படின்னார். அது லொல் லொல்னு குறைச்சிட்டு இருக்கு சார் நாய். அது வாங்க சார் அப்படின்னு. சார் நாய் குறைக்குது சார், அது நேத்தா சார் வாங்கினேன், என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும், வாங்க சார். சார் எனக்கு பயமா இருக்கு, நான் உள்ள வரல சார். இருங்க ஒரு நிமிஷம் ஜானி அப்படின்னு அது பம்மி போய் உட்காந்துருச்சு. அது பம்மி போய் உட்காந்துருச்சு. அது போல் அருணகிரிநாதர் மயிலுக்கிட்ட போய் ஏறலான்னு போனால் அவரை ஒன்று மிரட்டு தான். என்ன? ஆணவ மலம். ஆணவ மலம் மிரட்டு தான். இருநோய் மலத்தை முருகன்ட்ட சொன்னாராம், இந்த ஆணவ மலம் மிரட்டுதுன்னு உடனே murugan கையில் ஒரு லேசர் டார்ச் வச்சிருந்தாராம். அந்த லேசர் டார்ச், அந்த டார்ச் எடுத்து இப்படி காட்டினாராம். அது சிவ ஒளி. அதை காட்டின உடனே அந்த ஆணவம் ஒடுங்கிருச்சான்.
முருகப்பெருமானிடம் சிவ ஒளி இருக்கிறது. அவரிடம் சென்று நெருங்குகிறவர்களுக்கு அறியாமை நீங்கும். இருநோய் மலத்தை, இருநோய் என்றால் ஆணவ மலம், இருநோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என்னை இனிதா அழைத்து வா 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 அருணகிரி, இப்போ பாரு உன்னை எதுவும் மிரட்டாது. அங்கே போனால் அருணகிரிநாதர் கிட்ட போனால் பார்க்கும்போது மயில் என்னவோ எட்டுற தூரம் மாதிரி இருந்தது. அங்கே போனால் ஜைஜாண்டிக்காக இருக்குது. சூரபத்மன் மயில் இல்லை, அது பாட்டுக்கு திண்ணிய மயிலாக இருக்குது. muruga ஏறு ஏறுங்கிற எப்படி ஏறுறது, இதில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்க ஏறுறது, என்ன செய்யணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை muruga, நான் மேலே ஏறுறது கஷ்டம், நீ உன் ரெண்டு திருவடிக்கு கீழே தொங்க விட்டேன்னா நான் அதை பிடிச்சிக்குவேன், நீ லிஃப்ட் மாதிரி தூக்கி விட்டுறலாம் என்ன அப்படின்னு. திருவடி தீட்சை பாருங்க, ஆணவ மலம், அடுத்து திருவடி தீட்சை, மயில் திரோபவ மலம், அதை தாண்டுறார். இருநோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என்னை இனிதா அழைத்து எனது முடிமேல் இணைத்தாள் அளித்து. என்னுடைய திருமுடி மேலே அவருடைய இரண்டு கால்களை வச்சாராம். வச்ச உடனே இப்படி கப்புன்னு பிடிச்சார். ஒரே லிஃப்ட்டு அப்படியே தூக்கி மயிலுக்கு முன்னாடி இவர் பின்னாலே அவர் முன்னாடி உட்கார வச்சாராம். யார? அண்ணன் எங்க உட்காந்துருக்கார்? மயில் எங்க உட்காந்துருக்கார்? மயில் மேல எங்க உட்காந்துருக்கார்? முன்னாடி உட்காந்துருக்கார். இவர் பில்லியன் ரைடர். ஆமா, அவர் முன்னாடி உட்காந்துருக்கார். அவர் முன்னாடி உட்காந்துரு. என்ன அருணகிரி எப்படி இருக்கு? ஆஹா ஆஹா ஆஹா, என்ன அற்புதமா இருக்கு, என்ன அற்புதமா இருக்கு, என்ன சுகமா இருக்கு, எவ்வளவு சுகமா இருக்கு இந்த மயில். அதான் மயிலை விட்டு இறங்கவே மாட்டேங்கிறியா நீ? இவ்வளவு சுகமா இருந்தா எப்படி இறங்குறது? ரொம்ப அற்புதமா இருக்கு, ரொம்ப சுகமா இருக்கு, ரொம்ப சுகமா இருக்கு. என்ன அருணகிரி, உன் ஆசை நிறைவேறிடுச்சா? ஆசை நிறைவேறிடுச்சா? ஆசை நிறைவேறிடுச்சு. ஆனா ஆனாவா? ஆனாங்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான வார்த்தை தமிழ்லேயே. மாப்பிள்ளை எப்படி சார்? சார் ரொம்ப நல்லவர் சார், ஆனா அந்த சர்டிஃபிகேட் எடுத்து கிழிச்சு போட்டுடலாம். ஆனான்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி என்ன ஆனாங்கிற தான் ஆசையை நிறைவேற்றிட்டேன். இல்லை muruga, நீ சொன்ன வருத்தப்படு, கோச்சிக்கோ. அதெல்லாம் நான் கோச்சிக்க மாட்டேன். என்ன ஏதோ பாக்கி இருக்கா? இல்லை muruga, இன்னொரு ஆசை இருக்கா, அது சொல்லலாமா வேணாம்? அருணகிரி நீ ஒன்றும் யோசிக்காத, இவ்வளோ தூரம் மயிலில் ஏறி உட்கார வச்சிருக்க, அந்த ஆசையை நிறைவேற்ற மாட்டேனா சொல்லு. இல்லை muruga, நீ கோச்சிக்கிட்டா என்ன பண்ண? நான் கோச்சிக்க மாட்டேன் சொல்லு. ம் சரி muruga, ம் கேட்டதான், நீ ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டிய. நான் தப்பாக நினைக்க மாட்டேன் சொல்லு. மயில் மேலே உட்கார வச்சிருக்க muruga, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இன்னொரு ஆசை என்னன்னா, நீ கையில் வச்சிருக்கிற வேலு, அதை நான் கொஞ்ச நாளைக்கு கையில் பிடிச்சிட்டு இருக்கேன்னு ஆசை எனக்கு.
இவ்வளவு திருப்புகழ்ல சொல்றார். இருநோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என இனிதா அழைத்தனது முடிமேலே இணைத்தாள் அளித்து உனது மயில் மேல் இருத்தி ஒளிர் இயல்வேல் அளித்து. கையில இது வேலையும் கொடுத்துட்டாரு. நீ அவ்வளவுதானே, பிடிச்சிக்க வேலை தானே ஆசை அப்படின்னார். பின்னால murugan, முன்னால அருணகிரிநாதர் கையில வேலை வச்சிட்டு இருக்காரு. என்ன அவ்வளவுதானே, சந்தோஷம் தானே, அடடா அற்புதம் அற்புதம் அற்புதம், எனக்கு நீண்ட நாள் ஆசை நிறைவேறுது. என்ன muruga, ஒரு புது கார் வாங்கினா ஃப்ரெண்டை கூப்பிட்டா உட்கார வச்சா ஒரு ரவுண்டு போவார், நீ பின்னால மயிலை வச்சுக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்க, ரவுண்டு போலாமே அப்படின்னா அவ்வளவுதானே அப்படின்னாரு. மயில் கிளம்பிருச்சு. முன்னால யாரு, பின்னால யாரு? எல்லாரும் பாக்குறாங்க. மயில் மறக்கிறத பார்க்கும்போது எல்லாரும் முன்னால முருகர் உட்கார்ந்துருக்காரு, பின்னால இருக்கிறது யாருன்னா, ஏன்னா அவங்களுக்கு வேல் பிடிச்சிருக்கவன் தான் murugan. முன்னால இருக்கிறது முருகர், பின்னால இருக்கிறது யாருன்னு கேட்டா என்ன அருணகிரி இப்பயாவது திருப்தி தானே? muruga ரொம்ப திருப்தி, அற்புதமான திருப்தி, எல்லாம் அருமை. இந்த மயில் மேல இந்த ஊர்ல வரும்போது ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஆனா அருணகிரி இனிமேல் கொடுக்கறது கேட்ட ஒன்றும் இல்லை, கீழே இருக்கவெல்லாம் ஒன்னதான் முருகங்கிறான். இனிமேல் அதெல்லாம் ஒன்றும் கேட்கல muruga, நீ அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு உபதேசம் பண்ணிய, அது பின்னால சும்மா தானே இருக்கிற. இந்த டிரைவர் புதுசாக கார் வாங்கினா ஒரு ரவுண்டு காட்டுறவரு டேப் ரெக்கார்டரையும் ஆன் பண்ணி பாட்டை போட்டுக்கிட்டே போவார். அது மாதிரி நீ பின்னால் சும்மா தானே உட்காந்துருக்க, அன்னைக்கு எனக்கு உபதேசம் பண்ணிய அந்த உபதேசத்தை சொல்லிக்கிட்டே வா, நான் கேட்டுக்கிட்டே வரேன்னு. இருநோய் மலத்தை சிவ ஒளியால் மிரட்டி என இனிதா அழைத்தனது முடிமேலே இயல்தாள் அழித்து மகிழ் இருவோரும் ஒருவாகென. இருவோரும் அதான் அத்துவிதம் பாருங்க, சுத்தாத்துவிதம். நீ வேற இல்லை, நான் வேற இல்லை. இப்ப முருகர் ஆயிட்டார் அவரு. அதை சொல்லுகிறார், இருவோரும் ஒருவாகன கையில இறையோன் அளித்தருளும் ஒளிவேத கற்பகனல் இளையோனே ஒளிர் மாமறை தொகுதி சுரர் பார் துதித்தருள உபதேசிக பதமும் அருள்வாயே. இருநோய் மலத்தை பெருமானே, இந்த மயில் மேல உட்கார வச்ச, கையில இந்த வேலையும் கொடுத்த, பின்னால இருந்து எனக்கு இந்த உபதேசத்தையும் செய்தால் பேரின்பம் அடைவேன் என்று அருணகிரிநாதர் சொல்லுகிறார். இந்த அற்புதமான திருப்புகழ் நீங்கள் படித்து மகிழ வேண்டும். இப்படி அதுல அந்த இருநோய் மலம் ஆணவ மலத்தை நீக்க வல்லவன் முருகப்பெருமான். சிவபெருமான் ஒருவனால்தான் ஆணவ மலத்தை நீக்க முடியும். வினைகளை நீக்க வல்லவன் முருகப்பெருமான். அதுபோலவே அத்துவிதம் என்று சொல்லக்கூடிய ஆன்மாவும் சிவமும் ஒன்று என்கிற நிலையிலே அற்புதமாக நிறுத்துகிற தன்மை உடையவன் murugan. எனவே murugan வேறல்ல, சிவம் வேறல்ல என்று சொல்லக்கூடிய சிவ நெறியை நமக்கு திருப்புகழ் தந்திருக்கிறது. திருப்புகழ் நம்முடைய பகைமையை நீக்குகிறது. திருப்புகழ் நம்முடைய யம பயத்தை நீக்குகிறது.